இந்தியாவிலேயே மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட், போதைப்பொருள், அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ் உபயோகம் அதிகமாக இருந்த மாநிலம் எது? பஞ்சாப். அங்கே பாதல் ஃபேமிலியே அதில் ஈடுபட்டு கொண்டது. இங்கே இப்போ இந்தியாவிலேயே அதிகமாக போதைப்பொருள் உபயோகத்தில் இருக்கிறது எங்கே? தமிழ்நாடு. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடையில சொன்னாங்க, மங்கைன்னு ஒரு சினிமா முதல்வர் குடும்பம் ப்ரொடியூஸ் பண்ணதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிதி யார் கொடுத்துருக்கா? ஜாஃபர் சாதிக். ஆக இன்னைக்கு வெட்கமே இல்லாமல் போதை பணத்தை பயன்படுத்துகின்ற ஒரு அரசாங்கம். இது அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய கேடு. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு நீங்கள் இந்த போதைப் பொருளை மூவாயிரம் கோடிக்கு ஜாஃபர் சாதிக் கடத்தினதாக தான் வழக்கே. அதை விட இன்னும் கவலை தரத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சிந்தட்டிக் ட்ரக்கினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது? இன்றைக்கி நீங்கள் பார்த்தா சென்ட்ரல் ஸ்கூல் வாசலில், சிபிஎஸ்சி பிரபலமான பள்ளிக்கூடங்கள் வாசலில் பொட்டலம். ஏன்? இதுதான் இப்போ நாம் கவலைப்பட வேண்டியது. யாரை கொண்டு வரணுங்கிறதில்ல, யார் இருக்கக்கூடாதுன்னு முத முடிவு பண்ணணும். இது எல்லாமே என்னன்னு சொன்னால் தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறை இன்டெலிஜென்சியா, அறிவுஜீவிகளை அழித்து விட வேண்டும் என்று ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கு with the blessings of Stalin government. அதனால இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை அடுத்த தலைமுறையை, அடுத்த தலைமுறையிலையும் அறிவுஜீவிகளை உருவாகாமல் எல்லா வீட்லேயும் இன்றைக்கி ஒரு I A S officer, I P S officer, doctors, engineers, architects, auditors, இவங்க குழந்தையெல்லாம் போதையில் முடக்கி வீட்டில் போட்டுவிட்டா தமிழ்நாடு என்ன ஆகும்?
பத்து லட்சம் கொடுத்துட்றாங்க.
ஆமாம், நீங்கள் அதோடு இல்லை, யோசிச்சு பாருங்கள். மாஸ்டர்ஸ் டிகிரி படித்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் குவாலிஃபிகேஷனுக்கு அப்புறம் பரீட்சை எழுதினதில் எண்பத்தி அஞ்சாயிரம் பேருக்கு தமிழ் ஃபெயிலாக போயிருக்கான்.
தமிழ் சார்.
இவங்க தமிழை வந்து காப்பாற்றுற சர்க்காரா இது? தமிழையே அழிக்கின்ற ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி. மிக மோசமான கேவலமான தமிழகத்திற்கு, தமிழுக்கு, தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் ஆட்சி. இதை மக்கள் வந்து ஏன்னா பெருசாக மற்றதை பற்றி கவலைப்படலைன்னா தமிழக மக்கள் தெளிவாக இருப்பாங்க. அப்படி தான் அவங்களோட ட்ராக் ரெக்கார்டு இருந்திருக்கு. ஓட்டுகளை இவருக்கு போட்டு பார்ப்போமேன்னு இல்லை, பார்த்து போ.